Facebook மூலம் பழகி தூத்துக்குடியைச் சேர்ந்த பெண்ணிடம் 38 லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் நாலாட்டின்புதூர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு ஃபேஸ்புக்கில் நிக்கோலஸ் ஆண்ட்ரூ மோரிஸ் என்ற பெயரில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் கொடுத்துள்ளார். அதை அந்த பெண் ஏற்று அவருடன் நட்பாக பழகி வந்துள்ளார். பின்னர் அந்த பெண்ணுக்கு கிஃப்ட் பார்சல் ஒன்றை அனுப்புவதாக அந்த மர்ம நபர் கூறியுள்ளார். சில நாட்கள் கழித்து அந்த பெண்ணிடம் அங்கீதா என்ற பெயரில் சுங்கத்துறை அலுவலகத்திலிருந்து பேசுவதாக கூறி மற்றொரு நபர் 70,000 பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ் பணம், நகை மற்றும் ஐபோன் ஆகியவை தங்களுக்கு பார்சல் வந்துள்ளது. அதை பெறுவதற்கு ப்ராசஸிங் கட்டணம், டெலிவரி கட்டணம், GST, customs உள்ளிட்டவைக்கு பணம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். அதை நம்பி பல்வேறு தவணைகளில் மொத்தம் 38,19,300 ரூபாயை தூத்துக்குடியைச் சேர்ந்த பெண் அனுப்பியுள்ளார். பின்னர் தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்த அந்த பெண் இதுகுறித்து நேஷனல் சைபர் கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டலில் புகார் கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் தூத்துக்குடி சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் வேலூர் மாவட்டம் அரக்கோணத்தைச் சேர்ந்த முத்து என்பவர் பண மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. பின்னர் அவரை சிறையில் அடைத்த தூத்துக்குடி போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஃபேஸ்புக்கில் நண்பராக பழகி ஒருவரிடம் பெண் ஒருவர் 38 லட்சம் ரூபாய் பணத்தை இழந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.